வேளாங்கண்ணி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகள் காப்பகத்தில் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் MP 63வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பிரதாபராமபுரத்தில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் வேளாங்கண்ணி வர்த்தகர் அணி சார்பில் CGA ராஜா ஏற்பாட்டின் பேரில் குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கினர். இதில் பேரூர் செயலாளர் நாராயணசாமி, கட்சியின் மூத்த உறுப்பினர் ஜெயச்சந்திரன் மற்றும் பிரவீன்குமார், புஷ்பநாதன், பாக்கியராஜ், செல்வம், ஜான் பாஸ்கோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய 63வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் வடக்கு மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியம் வேளாங்கண்ணி அருகிலுள்ள பூவைத்தேடி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கிற குழந்தைகள் காப்பகத்தில் அந்த குழந்தைகளுக்கு வேளாங்கண்ணி வர்த்தகர் அணி சார்பாக சிஜிஎஸ் ராஜா அவர்களுடைய ஏற்பாட்டில் குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கினோம். விடுதலை சிறுத்தை கட்சி வேளாங்கண்ணி பேரூர்.